அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து இங்க அதாவது நலத்திட்டங்கள், மருத்துவ முகாம் அது பண்ணதுக்காக ரொம்ப சிறப்பா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை பேசணும் அப்படின்னு மாநில தலைவர் வந்து கேட்டுக்கிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து எங்களுடைய குழு அனைவரும் இங்க வந்து சென்னை பெருங்கோட்டத்துல இருந்து மாவட்ட தலைவர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் அந்த பெருமை போய் சேரணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஆஹ் திரு சிவமுருகன் அவர்கள், கேன்ஸ் எங்க நடந்ததோ அந்த மாவட்ட தலைவர் திரு ராஜேஷ் அவர்கள் அவங்க வந்திருக்காங்க. ஸோ இவங்க அனைவரும் அதற்கு காரணம் மற்றும் மாநில செயலாளர்களும் அதற்கு காரணம். அந்த எங்க நடந்ததோ அதோடைய ஆஹ் சென்னை கிழக்கு மாவட்டத்தோட பார்வையாளர் திரு நரசிம்மன் அவர்கள், நிஷா ராஜா அவர்கள், காசி அரங்கநாதன் அவர்கள், பார்த்தசாரதி அவர்கள். ஏன்னா வந்து பிரச்சார பிரிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மாநில தலைவர் திரு குமரிகிருஷ்ணன் அவர்களின் தலைமையில நிறைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்துட்டு இருக்கோம். கருத்தரங்கங்கள் நடந்திருக்கு, பட்டிமன்றங்கள் நடந்திருக்கு, அதே சமயம் தெருமுனை கூட்டங்களும் நடந்திருக்கு, பொதுக்கூட்டங்களும் நடந்திருக்கு. பிரச்சாரம்னா பேசுறது மட்டும் இல்ல, ஆனா பிரச்சாரம் அப்படின்னு வரும்போது நம்மளுடைய மத்திய அரசு திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதும் நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு, அதே சமயம் நம்ம மருத்துவ முகாமும் போடணும் அப்படின்ற அடிப்படையில அவரை கேட்டுக்கொண்டதுனால இந்த முகாம் நடந்தது. ரொம்ப சிறப்பாவே நடந்தது. கண்டிப்பா ஆஹ் திரு மோடி அவர்களின் நலத்திட்டங்கள் பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியா தான் மாறி இருக்கு. ஏன்னா எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, விவசாயிகள் ஆஹ் கிடைக்கிற பய ஒரு அதாவது உதவியா இருக்கட்டும், எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா மோடிஜி பணம், மோடிஜி பணம் எங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து விழுது. ஏன்னா இவங்க அந்த ஸ்டிக்கர் ஒட்டினதே மாறி மோடிஜி அவர்களுடைய பணம் அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய நலத்திட்டங்கள் போகிறதுனாலதான் இவ்வளவு சிறப்பா வந்து நம்மளால செயல்பட்டு இருக்க முடியுது. எங்களோட முகாம்ல பாத்தீங்க அப்படின்னா ஆயுஷ்மான் பாரத்துக்கு நாங்க வந்து முன்னுரிமை கொடுத்தோம். ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் வந்து அதன் கீழே பயனடைஞ்சிருக்காங்க. அப்பதான் விஸ்வகர்மாவுடைய திட்டத்தை அறிமுகப்படுத்தினாரு. அதனால அந்த திட்டத்தின் கீழேயும் நிறைய பேர் பயனடைகிற மாதிரி அன்னைக்கு எங்களால பண்ண முடிஞ்சது. சிறப்பான மருத்துவ முகாம், கண் மருத்துவ முகாம், அப்புறம் வந்து பொது மருத்துவ முகாம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த இடத்துல நடந்தது.
ஒரே ஒரு விஷயம் தான் பிரச்சார பிரிவை பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நம்மளுடைய எல்லாருமே அவங்க அவங்களோட வேலையை வந்து ரொம்ப சிறப்பா அவங்க அவங்களோட இடத்துல நம்ம எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லா அதுக்கு வந்து நம்ம முதல்ல நம்மளை பாராட்டிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இங்க இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பிரச்சார பிரிவு இந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவா நடக்கிறதுனாலதான் இவ்வளவு பேர் நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. வேற வேற இடத்துல இருந்து எவ்வளவோ பிரிவுகள் இருக்கு. அந்த பிரிவுகள் எல்லாம் இன்னும் இருக்கான்ற அளவுக்கு தெரியாம இருக்கு. ஆனா நம்மளோட பிரிவு எங்க இருந்தாலும் ரொம்ப சிறப்பா நட- நடந்துட்டு இருக்கு. இன்னும் நம்மளோட பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால இனிமே நம்ம மைக் எடுத்து பேச ஆரம்பிச்சே ஆகணும். பட்டி தொட்டி எங்கும் பூத் லெவல்ல நம்ம பேசணும், பூத் லெவல்ல தெருமுனை கூட்டங்கள் போடணும். அப்பதான் நம்மளோட தமிழ்நாட்டுல நம்மளால தலைவர்களை கொண்டு வர முடியும், பார்லிமெண்ட்டுக்கு நிறைய மெம்பர்ஸ் அனுப்ப முடியும். அது நம்மளுடைய தலையாய கடமை. பிரச்சார பிரிவு அப்படின்னு ஒரு ஈக்குவல் டு போட்டு பக்கத்துல வந்து என் கடமை பணி செய்து கிடப்பதே அப்படின்றது மாதிரிதான் எல்லாருமே இங்க வந்திருக்கோம். அதற்கு நம்மளே நம்மளை பாராட்டிக்கணும். இதே மாதிரி சிறப்பா நம்மளுடைய தொண்டுகள் வந்து தொடரணும் அப்படின்னு ஆஹ் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.